Hello குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அம்முவின் பொங்கல் விழா vlog.
Leo, இன்று பொங்கல். நாம வேலையெல்லாம் சீக்கிரம் முடிக்கணும். லியோ, இது விளையாட்டு வேலை இல்லை, எனக்கு கொஞ்சம் உதவி செய். இந்த கோலம் நல்லா வரலையே, இன்னும் கொஞ்சம் கலர் சேர்த்தா அழகா இருக்கும்.
வீட்டை அழகா அலங்காரம் பண்றாங்க. புது துணி போட்டு பண்டிகைக்கு அம்முவும் லியோவும் ரெடி ஆகிட்டாங்க.
இப்போ பால் ஊத்தி அரிசி போடலாம். நம்ம பொங்கல் சீக்கிரமே பொங்கிரும். லியோ, பார், பால் பொங்குது. நம்ம பொங்கல் வச்சிட்டோம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சூரிய பகவனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி.
மகிழ்ச்சியா பொங்கல் சாப்பிட்டுட்டு உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்கள்.
வணக்கம் பாட்டி, நம்ம வீட்டு பொங்கல் நீங்களும் சாப்பிட்டு பாருங்க.
அம்மு அவள் நண்பர்களுடன் உரியடி விளையாட்டு, தாண்டியா நடனம் செய்து பொங்கலை கொண்டாடுகிறாள்.
பாருங்க, மாடுகளுக்கு எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணிருக்காங்க. அழகா இல்ல?
அம்மு மற்றும் லியோ எருது வண்டியில் ஊர்வலம் போய்க் கொண்டிருக்கிறார்கள். தோல்பாவை நாடகம் பார்க்கறாங்க. கோவிலுக்கு சென்று இறைவனை கும்பிட்டு வராங்க. அம்மு பொங்கல் கொண்டாடி அகல் தீபம் ஏற்றுகிறாள். லியோ அமைதியாய் அருகில் உட்கார்ந்திருக்கிறான். வான வேடிக்கை வெடித்து அனைவரும் பொங்கல் விழாவை மகிழ்வுடன் நிறைவு செய்கிறார்கள். என்ன ஒரு அழகான நாள்!
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள்.
இன்னும் நிறைய அம்மு லியோவின் பயணங்கள் பார்க்க Golden Bell TV subscribe பண்ணுங்க, லைக், ஷேர் பண்ணுங்க.